அப்பியாச வித்தைக்கு அழிவில்லை அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அப்பியாசம் அப்படின்னா முறையான பயிற்சி, இல்லைன்னா அதிக பயிற்சி அப்படின்னு அர்த்தம். இப்படி பயிற்சி நம்ம எடுத்து ஒரு வித்தையை கற்றுக்கிட்டோன்னா பல நாட்கள் ஆன பிறகும் அந்த வித்தையை நம்ம மறக்கவே மாட்டோமா. அதை ஒருவேளை நம்ம அதிகமாக பயன்படுத்தியிருக்க மாட்டோம், ஆனால் அதை நம்ம மறக்கவே மாட்டோமா. அது நம்ம உடம்புலே ஊறி போய் இருக்குமா. சில நேரம் நம்ம மிதிவண்டி ஓட்டும் போது இப்படி தான் ஆகும். நாம் தொடர்ந்து ஓட்டிகிட்டே இருப்போம். கொஞ்ச நாள் கழித்து அதை பழக்கமே இல்லாமல் இருக்கும். திரும்பி ஏதோ ஒரு சூழ்நிலையில் நம்ம மிதிவண்டி ஓட்ட முயற்சி பண்ணும்போது ஆரம்பத்தில் கொஞ்சம் தடுமாறினாலும் அதை நம்மளால் தொடர்ந்து ஓட்ட முடியும். அப்படிதான் சில நேரம் நம்ம சரியான பயிற்சியை எடுக்கலைன்னா தோற்று போயிடுவோம். சரியான பயிற்சி எடுத்து காரியங்களை செய்யும் போது அது நம்மளை விட்டு அழியவே அழியாது. அதாவது நம்ம அதை மறக்கவே மாட்டோம். வாழ்நாள் முழுவதும் அது நமக்கு உதவியாக தான் இருக்கும். அப்பியாச வித்தைக்கு அழிவில்லை அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அப்பியாசம் அப்படின்னா முறையான பயிற்சி, இல்லைன்னா அதிக பயிற்சி அப்படின்னு அர்த்தம். இப்படி பயிற்சி நம்ம எடுத்து ஒரு வித்தையை கற்றுக்கிட்டோன்னா பல நாட்கள் ஆன பிறகும் அந்த வித்தையை நம்ம மறக்கவே மாட்டோமா. அதை ஒருவேளை நம்ம அதிகமாக பயன்படுத்தியிருக்க மாட்டோம், ஆனால் அதை நம்ம மறக்கவே மாட்டோமா. அது நம்ம உடம்புலே ஊறி போய் இருக்குமா. சில நேரம் நம்ம மிதிவண்டி ஓட்டும் போது இப்படி தான் ஆகும். நாம் தொடர்ந்து ஓட்டிகிட்டே இருப்போம். கொஞ்ச நாள் கழித்து அதை பழக்கமே இல்லாமல் இருக்கும். திரும்பி ஏதோ ஒரு சூழ்நிலையில் நம்ம மிதிவண்டி ஓட்ட முயற்சி பண்ணும்போது ஆரம்பத்தில் கொஞ்சம் தடுமாறினாலும் அதை நம்மளால் தொடர்ந்து ஓட்ட முடியும். அப்படிதான் சில நேரம் நம்ம சரியான பயிற்சியை எடுக்கலைன்னா தோற்று போயிடுவோம். சரியான பயிற்சி எடுத்து காரியங்களை செய்யும் போது அது நம்மளை விட்டு அழியவே அழியாது. அதாவது நம்ம அதை மறக்கவே மாட்டோம். வாழ்நாள் முழுவதும் அது நமக்கு உதவியாக தான் இருக்கும். அப்பியாச வித்தைக்கு அழிவில்லை அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அப்பியாசம் அப்படின்னா முறையான பயிற்சி, இல்லைன்னா அதிக பயிற்சி அப்படின்னு அர்த்தம். இப்படி பயிற்சி நம்ம எடுத்து ஒரு வித்தையை கற்றுக்கிட்டோன்னா பல நாட்கள் ஆன பிறகும் அந்த வித்தையை நம்ம மறக்கவே மாட்டோமா. அதை ஒருவேளை நம்ம அதிகமாக பயன்படுத்தியிருக்க மாட்டோம், ஆனால் அதை நம்ம மறக்கவே மாட்டோமா? அது நம்ம உடம்புலே ஊறி போய் இருக்குமா? சில நேரம் நம்ம மிதிவண்டி ஓட்டும் போது இப்படி தான் ஆகும். நாம் தொடர்ந்து ஓட்டிகிட்டே இருப்போம். கொஞ்ச நாள் கழித்து அதை பழக்கமே இல்லாமல் இருக்கும். திரும்பி ஏதோ ஒரு சூழ்நிலையில் நம்ம மிதிவண்டி ஓட்ட முயற்சி பண்ணும்போது ஆரம்பத்தில் கொஞ்சம் தடுமாறினாலும் அதை நம்மளால் தொடர்ந்து ஓட்ட முடியும். அப்படிதான் சில நேரம் நம்ம சரியான பயிற்சியை எடுக்கலைன்னா தோற்று போயிடுவோம். சரியான பயிற்சி எடுத்து காரியங்களை செய்யும் போது அது நம்மளை விட்டு அழியவே அழியாது. அதாவது நம்ம அதை மறக்கவே மாட்டோம். வாழ்நாள் முழுவதும் அது நமக்கு உதவியாக தான் இருக்கும்.